சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நம்மளுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தத்தை நமக்கு தெரியாதே நம்ம தொலைச்சிக்கிட்டே இருக்கிறத உணர்றதும் இல்லை, புரிஞ்சுக்கிறதும் இல்லைங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறான விஷயங்களை மனசில் போட்டு மென்னுக்கிட்டு, தவறான மனிதர்களை சிந்தனையில் வச்சுக்கிட்டு, அதன் பிரகாரம் அதையே யோசிச்சுட்டு இருக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம் வெளியே போயிடுறது யாருக்கும் புரிய மாட்டுதுங்க. நமக்குள்ளே எப்பவுமே மகிழ்ச்சி, சந்தோஷத்தை வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. மற்றவங்கள பற்றி சிந்திக்கிறத தவிர்த்து அவங்க செய்யக்கூடிய லாபம் நஷ்டங்களை, அதாவது தவறுகளையும் நல்லதையும் சிந்திக்கிறதையும் தவிர்த்துட்டு நம்ம எப்படி நல்லது செய்யணும், நம்ம எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கிறோம் நினச்சி சிந்தித்து செயல்பட்டாலும் மகிழ்ச்சி நம்மளை நோக்கி பயணிச்சுட்டே இருக்குங்க. மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்களை ஆராயறதை தவிர்த்து நம்ம எப்படி என்ன செய்யணும்னு ஆராய்ச்சி பண்ணி நல்லதை விதைக்கும் போது அறுவடை அருமையாக, சிறப்பாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. எப்பவுமே நம்ம நம்மளை பற்றி யோசித்து நல்லதை மட்டும் மற்றவங்களுக்கு பொது நலமாக செய்யும்போது இறைவன் அந்த இடத்துல மகிழ்ந்து நம்மளுடைய வம்சத்தையே நல்லா வச்சுருப்பாருங்க. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தியை திருநீலகண்டம் நமச்சிவாய.